சோதகர் எச்சரிக்கை. மெட்ரோவினுள் ஒரு போலி பயணச்சீட்டு பரிசோதகர் கான்ட்ரோலர் நடவடிக்கையில ஈடுபடுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இது பெருநகரமான லியோன் நகரத்தின் மெட்ரோக்களில் நடந்துள்ளது. லியோன் மெடரோவின் பி அணியில் உள்ள சக்ஸ் கம்பெத்தா சாக்ஸு கம்பேட்டா நிலையத்தில் கடந்த இருபத்து ஆறாம் திகதி இந்த போலிப் பரிசோதகர் பயணிகளிடம் பயணச்சீட்டை பரிசோதித்து பலரிடம் குற்றப்பணம் என பணத்தினை பெற்றும் உள்ளார். பயணிகள் சிலரின் முறைப்பாட்டைத் தொடர்ந்து லியோனின் மெட்ரோ நிலையத்திற்கு தகவல் தருமாறும் தொடர்ச்சியான ஒலி அறிவிப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த போலிக் குற்றத்தை முன்னுதாரணமாகக் கொண்டு பரிஸ் போன்ற பெருநகரங்களிலும் இந்த குற்றம் நடக்கலாம் எனவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது.